உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 26ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 புதன்கிழமை, மாசி மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, குறிப்பா யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் திருவோண நட்சத்திரத்துல மாலை 4:51 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் அவிட்ட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திரியோதசி திதி காலை 10:18 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் சதுர்த்தசி திதி வந்துடுது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 4:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. திருவாதிரை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:51 வரைக்கும். அதற்கப்புறம் மேல் புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால். இன்று மகா சிவராத்திரி. இன்னைக்கு ஓம் நமச்சிவாயாங்கிற மந்திரத்தை 108 முறை காதுகளால் கேட்கிறதும், சிவ ஆலயங்கள்ல திருநீரு, வில்வம் இது போன்ற பொருட்கள் கொண்டு பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துடும். மேலும் சிவபெருமான் அர்ஜுனனுக்கு பாஸ்துபுரம் அஸ்திரம் வாங்கின காட்சியையும் கதையையும் படிக்கிறது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். இப்படி சந்திரன் திருவோணம் அவிட்டம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அறக்க பறக்க டென்ஷன் தான், படபடப்பு தான். சிவராத்திரி வேற சொல்லவா வேணும். பூஜை, பிரார்த்தனை, அதே மாதிரி ஆலய தரிசனங்கள், பிரசாதங்கள், 2-3 கோவில்கள்லேருந்து அழைப்பிதழ்கள். சார் எங்கே போகிறதுனே தெரியல சார், ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் தான் ஆகணும். கூட்ட நெரிசல் இருக்கிற இடத்துக்கு மட்டும் போயிடாதீங்க, கூட்டத்தில் மாட்டிப்பீங்க. சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, குறுக்க வருவாங்க, உங்களை நசுக்குவாங்க. இந்த தள்ளு முள்ளு, முன்னாடி தள்ளுறது பின்னாடி தள்ளுறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். கும்பலில் மாட்டிக்காதீங்க மேஷராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பூர்ண கும்பம் முதல் மரியாதை எல்லா இடத்துலையும் உண்டு. அதுக்காக don't take things for granted. Over confidence மட்டும் இன்னைக்கு வேண்டவே வேண்டாம். வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி இந்த தானம் தானம், ஒரு நல்ல காரியம் நல்ல காரியம், அன்னதானம் அன்னதானம், இதற்காக உதவ வேண்டிய அமைப்பு இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அட்லீஸ்ட் சார் என்னால் பணத்தால் முடியலன்னு சொல்கிறவங்க கூட ஒரு விநியோகஸ்த உரிமை, அதாங்க டிஸ்ட்ரிபியூஷன், இந்த உணவை பரிமாறுறது, எடுத்து கொடுக்கறது, அடுத்தவர்களுக்காக ஓடி போய் அதை கொடுக்கறது, நீங்கள் வாங்கிக்கங்கன்னு கோஆர்டினேட் பண்ணுறது, இந்த கோஆர்டினேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். கோவில் காரியங்கள், பிரார்த்தனைகள், தெய்வ வழிபாடுகள் மனதிற்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. குடும்ப உறவுகளிடையே உன்னதம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு கடை தேங்காய் தான் உடங்கிய வழி பிள்ளையாருக்கு தப்பு கிடையாது. புண்ணிய காரியம் யார் செஞ்சா என்ன, புண்ணிய காரியத்தை என்கரேஜ் பண்ண வேண்டிய தருணம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை, ஐயா சாமி நான் இல்லை, என்னை ஏன் ஓரமாக நிற்க வச்சுட்டீங்க, என்னை ஏன் ஓரமாக உட்காத்தி வச்சுட்டீங்க, உங்களை இன்னைக்கு யாரும் கண்டுக்க மாட்டாங்க. தெரிஞ்சாலும் தெரியாதவங்க மாதிரியே பேசுவாங்க, உதவிகள் கேட்க மாட்டாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ஃபோனை எடுக்க மாட்டாங்க, பதில் வராது. சந்திரனுக்கே உங்கள் ராசியில இன்னைக்கு பதில் வரல, அப்புறம் உங்களுக்கு மட்டும் பதில் வந்துருமா? கொஞ்சம் லைட்டாக டல் அடிக்கிற வஸ்திரம், அயன் பண்ணாத சொக்கா, சார் பிடிக்காத காய்கறி, அப்பளம் நமத்து தான் போகும் சார், சந்திராஷ்டமம்னா அப்பளம் நமத்து போகும்னு சொன்ன ஒரே ஜோசியர் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படின்னு. இந்த வடை அப்பளம் பாயசம் இதில் கொஞ்சம் லேசாக உப்பு இல்லாமல் உரப்பு இல்லாமல் இனிப்பு இல்லாமல் இருந்துருச்சுன்னா அச்சோ இது பத்தலை அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடிய அவுட் ஆஃப் ஸ்டாக்ஸு, பத்தலை பத்தலைன்னு 2-3 கடைகள் ஏறி இறங்கியும் சார் எனக்கு அந்த ஐட்டம் கிடைக்கல சார், எனக்கு அந்த பிராண்டு கிடைக்கல சார். நம்ம வந்து பிராண்டு இருந்தால் தான் நம்ம வந்து தொடுவோம், இல்லைன்னா தொடமாட்டோம். நம்மளோட அறிவோ புத்திசாலித்தனமோ கெட்டிக்காரத்தனமோ இன்னைக்கு செயல்படாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. அப்போ என்ன அர்த்தம்னா பொறுமையாக இதை ஏற்றுக்கணும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வித்தை பிரமாதமாக வரும். அப்போ தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான் அப்படின்னு தான். இன்னைக்கு குருவை மிஞ்சி போய் நிற்க வேண்டிய அமைப்பு. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல வேகம் ஜாஸ்தி இருக்கும். சீரான பிரயாணங்கள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இனிப்பு பொருட்கள், ஸ்வீட்டு, ஸ்நாக்ஸு, பூ, பழம், மாலை, மலர்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். என்ன அர்த்தம்னா உக்காந்த இடத்துல இருந்தே காரியம் சாதிச்சிருவீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ தான் கடகராசி நேயர்களே, மாங்காயை அடிங்க, பெரிய அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்க வரும். ஒரே கல்லில் 2 மாங்காய் இன்னைக்கு விழுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ கண்ணா லட்டு தின்ன ஆசையா, 2 லட்டு தின்ன ஆசையா, இப்படி எல்லா நாளும் இதே மாதிரி இருக்கிறது இல்லையே கார்த்திக் சாருங்கிற சந்தேகம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். சந்திரனுடைய சஞ்சாரம் இன்னைக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கு, நேரடியாக இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா ஜெயிக்க போறீங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை காது, மூக்கு, தொண்டை சார் தண்ணி எடுத்துட்டாங்க சார், தொண்டை தண்ணி போச்சு சார், முதுகு வலிச்சிருச்சு சார், ஒரே டயர்ட்னஸ், ஒற்றை தலைவலி, சைனஸ், அலர்ஜி, மருந்து மாத்திரையை தேட வேண்டிய தருணங்கள் சார். ஆயுர்வேதமா இல்லை அலோபதியா இல்லை இந்த ஃப்ளவர் மெடிசினா என்ன மெடிசின் அப்படின்னு எதை தான் பண்ணலாம் என்ன தான் செய்யலாங்கிற குழப்பம் வந்துடும். அதாங்க மூடு ஸ்விங்கு மூடு ஸ்விங்கு அப்படின்னு. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டுட்டாங்க, அது ஆடிட்டு இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். கொஞ்சம் உடல் அசதி, அயர்ந்து போக வேண்டிய தருணம். தண்ணி தருவீங்களா இல்லை எனக்கு இல்லை நீங்க கேட்பீங்கிறத அப்படி சொன்னேன். எங்கேயாவது ஒரு இடத்துலயாவது தொண்டை வறண்டு போயிடும், பேசி பேசியே முடியல சார், இவங்களை ஒத்துக்க வைக்கவே முடியல, எதிர்த்து பேசுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும். சில பேர்த்துக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது சிம்மராசி நேயர்களை, விட்டுருங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான் இன்னைக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் விதத்துல கோபதாபம் இல்லாம இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும். இந்த குழந்தைகள் யூனிஃபார்ம் போட்டுட்டு போற அழகே அழகு, அந்த சந்தோஷமே தனி சந்தோஷம். இந்த குழந்தைகள்கிட்ட உட்காந்து கதை சொல்றது, கதை பேசுறது, கதை கேட்கிறது, இந்த குழந்தைகளுக்கு அதுவும் த்ரில்லிங்கான கதை கேட்கறது அப்படின்னாலே ஒரு தனி சந்தோஷம் தான். உங்க லைஃபே இன்னைக்கு கொஞ்சம் த்ரில்லிங்காக தான் இருக்கும், ஆனால் நல்ல சந்தோஷமா இருக்கும். Last minute submission, last minute decision making, last மினிட்ல ஜெயிக்கிறது, லாஸ்ட் மினிட்ல ஒரு ஸ்பீடாக ஓடி போய் ஜெயிக்கிறது, உங்க ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தி எதை முன்னாடி செய்யலாம், எதை பின்னாடி செய்யலாம், எப்படி கிராஸாக அடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னைக்கு லைஃபே செஸ் போர்டு மாதிரி தான், ஆனால் அடிச்சு நவுத்துவீங்க அப்படின்னா பார்த்துக்கங்களேன் சார், லைஃபை இன்னைக்கு செஸ் போர்டுன்னு சொன்ன ஜோசியர் நீங்களா தான் இருப்பீங்க அப்படின்னு கன்னிராசி நேயர்கள் சொல்லலாம். சில இடங்களில் நம்ம சாதுரியமா யோசிக்கணும், சாமர்த்தியமா யோசிக்கணும். சில நேரத்துல குதிரை மாதிரி தாண்டணும், பிஷப் மாதிரி குறுக்க போகணும், யானை மாதிரி நேராக போய் முட்டணும். இன்னைக்கு எல்லாத்தையுமே கலந்து கூட்டாஞ்சோரா அடிக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். எதை எங்கெங்க பயன்படுத்தணுமோ யுக்தியை பயன்படுத்துங்க. அதாங்க ஸ்ட்ராட்டஜி, ஸ்ட்ராட்டஜி, அதை பயன்படுத்த வேண்டிய தருணம் கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை வாகனம் சுபம் பக்கத்துல தான், போனோன்னு வந்துடுறேன், ஒரு 15 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்க, ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்துகிட்டே இருக்கேன், எங்கேயும் போயிடாதீங்க, இன்றே இப்படம் கடைசின்னு இன்னைக்கே இந்த டீலை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். கண்ணாடி பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். இந்த ஏடெடுத்தேன் எழுதினேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எல்லா விஷயமும் பேசி முடிக்க வேண்டிய ஒரு நிலை. பழைய கடன்கள் அடைக்கிறது, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி, குஸ்தி போட்டு ஜெயிக்க வேண்டிய ஒரு அமைப்பு. நீங்க அம்மாவோட ஞாபகம் சார், பசுவெள்ளி மாணிக்கம் இவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? நமக்கு மனசு சரியில்லைன்னா அம்மாட்ட தான் பேசணும். அம்மாவோட நினைவலைகள் பெரிய அளவுக்கு இருக்கு. அம்மா கையில சாப்பிட்டது, அம்மா கிட்ட பேசுனது, அம்மா கிட்ட கதை கேட்டதெல்லாம் பெரிய சந்தோஷம் அப்படின்னு இந்த தாய் உள்ளம் அப்படிங்கிறத நினைத்து பெருமைப்பட வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நம்ம தாய் வீரத்தாய் இல்லையா? அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் வீரம்லாம் உண்டு தானே, உங்க வீரம்லாம் உண்டு, ஆனா உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கோங்க, வெளியில எடுத்துடாதீங்க.
இன்னைக்கு வீரம் பேசுனீங்க, காரியம் கெட்டு போயிடும். அப்ப விருச்சிகராசி நேயர்களே, காரியம் பெருசா உங்க வீரம் பெருசா? வீரியம் பெருசானா என்ன பெருசு? காரியம்தான் பெருசு. ரோசப்படக்கூடாது. உங்களை வா வான்னு கூப்பிடுவாங்க, சண்டைக்கு வா வான்னு பேசுவாங்க, வம்பிழுப்பாங்க, கண்டுக்க மாட்டாங்க, வேணும்னே ட்விஸ்ட் கொடுப்பாங்க, டேர்ன்ஸ் அடிப்பாங்க. சத்தியமா மாட்டிக்காதீங்க. அப்பா இந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கும் தெரியும், நாங்க மாட்ட மாட்டோம்ல, சிறுத்தை சிக்கும் சிறுவண்டு சிக்காது அப்படின்னு ஒதுங்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். கார்த்தி சார், நரி இடம் போனா என்ன, வளம் போனா என்ன, நம்ம மேல உழுவாம போனா ரொம்ப நல்லது அப்படின்னு நான் ஓரமா ஏதோ என் பொழப்ப நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு என்னன்னு நான் செவனேன்னு இருக்கேன். சிவபெருமானே செவனேன்னு தான் இருக்காரு விருச்சிகராசி நேயர்களே. நீங்களும் சிவனேன்னு இன்னைக்கு போய் தரிசனம் பண்றதோ இருக்கிறதோ பிரார்த்தனை செய்யறதோ பெரிய அளவுக்கு வெற்றி தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்த நான் இருந்த இடத்துல இருந்தே விளக்கேத்தி கும்பிட்டுக்கிறேன், இதுவே எங்களுக்கு போதுமானது அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நான் அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் சொல்வேன், அளந்து தான் பண்ணுவேன் அப்படின்னு சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே நல்ல புரிதல், அக்கம் பக்கத்தினரிடையே நல்ல நட்பு, வண்ணங்கள் எண்ணங்கள் சொல் செயல் சிந்தனை திறன், ஸ்வீட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸு, இனிப்பு பொருள், பழங்கள், ஆலய பிரசாதங்கள் உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. சார் நான் சார் இப்படி சந்திரனோட சஞ்சாரம் ஃபேவராக இருந்தால் எல்லாம் என்னை தேடி வருமா? ஆமா, இன்னைக்கு உங்களை தேடி வரும் அப்படிங்கிறது தான். சந்திரன் உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. உங்களுக்கு முன்னாடியே எல்லா காரியத்தையும் போய் செஞ்சுட்டு உங்களுக்கு பின்னாடி எந்த கஷ்டமும் இல்லாத அளவுக்கு நிறைய காரியங்கள் நிறைவேறும். வரவேற்புகள், சந்திப்புகள், உறவுகள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு, மரியாதை கௌரவம் பெரிய அளவுக்கு பார்க்கப்பட வேண்டிய ஒரு நிலை தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை பண வரவு சார் பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஆனால் ஓரளவுக்கு திருப்திகரமா இருக்கு சார். மாச கடைசியில் இந்த அமௌண்ட்டு தான் காப்பாத்துச்சு அப்படின்னு தொகையை கேட்டு பெற வேண்டிய தருணம். சார் ரொட்டேஷனா ஆட்டை தூக்கி மாட்டில் போடலாமா, மாட்டை தூக்கி ஆட்டில் போடலாமா, எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து நிற்கிறோமே, இந்த ஏக்கமும் தவிப்பும் பெரிய அளவுக்கு. ஒரு காரியம் செய்யறதுக்குள்ள பெரிய லாபம்லாம் கேட்கல சார், ஆனால் ஒரு ஃப்ளோ அப்படிங்கிறதே இல்லை. எது எந்த ஃப்ளோ? மணி ஃப்ளோ சார். பணம் வரமாட்டேங்குது, பணம் போக மாட்டேங்குது, குடுக்கல் வாங்கல் ஜாம் ஆகுது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த யூடியூப்ல இந்த சனிப்பெயர்ச்சியோட பலனை போட்டு போட்டு போடுறாங்களே, எனக்கு இந்த சனி என்னதான் பண்ணுவாரு அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி நேயர்களுக்கு இது சஞ்சாரம். சனி உங்களுக்கு முன்னாடி போயிட்டு இருக்காருங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. கமிஷன், அதே மாதிரி கொஞ்சம் உங்களை வந்து சின்ன சின்ன கமிஷன், சின்ன சின்ன வரவு செலவு, சின்ன சின்ன லாபங்கள், மார்ஜின் அமௌண்ட்டு தட்டு தடுமாற வேண்டிய தருணம். இந்த சின்னதுக்காகவே இவ்வளோ டைவடிக்க வேண்டியதே இருக்கு. நானும் எவ்வளோ டைவடிக்கிறேன், யாரும் பார்த்து கைத்தட்ட மாட்டேங்கிறாங்க சார். எல்லாரும் பார்த்து விமர்சனம் பண்றாங்க, பல்ட்டி அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன், குட்டிக்கரணை அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு. இந்த குட்டிக்கரணை அடிச்சுக்கிட்டே இருக்கேன், இந்த குட்டிக்கரணை எப்பதான் நிற்கும் அப்படிங்கிற ஏக்கமும் தவிப்பும் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க குட்டிக்கரணத்தை யாரும் விமர்சனம் பண்ண மாட்டாங்க.
நீங்க காய்ச்ச மரம் உங்களை கல்லால் அடிச்சு வேடிக்கை பார்க்குறாங்க. காய்க்கிற மரம் நல்ல விஷயம் தானே. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறது, போற தடம் புரியாது அப்படிங்கிறது தான். சுத்தி சுத்தி வர்றதும் இது என்னன்னே தெரியல சார், இடியாப்பத்தை நொச நொச தத்துவம் மாதிரியே இருக்குது, புரிய மாட்டேங்குது. கூட்டத்துல மாட்டிக்காதீங்க, கும்பல்ல மாட்டிக்காதீங்க. யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ஸாக கிளம்பி போயிடாதீங்க. 1க்கு 2 தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சில இடங்கள்ல உங்க சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டிய தருணம் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்களுடைய மதிப்புக்கும் மரியாதைக்கு சின்ன டேமேஜ் அப்படிங்கிறது இருக்கும். அப்பா ஃபேஸ்ல மட்டும் கை வைக்காதீங்கப்பா, கழுவுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சு திட்டுங்க அப்படின்னு கொஞ்சம் திட்டு வாங்குற நாள் தான், ஆனால் ஊருக்கு ஒதுக்குப்புறமா போய் திட்டு வாங்கிக்கோங்க. Please, sorry, excuse me, thank you, இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க. ஹியூமன் மைண்ட் ரெசிப்ரோகேட்ஸ். நீங்கள் கோபமாக பேசிட்டீங்கன்னா அவங்களும் கோபமாக பேசிடுவாங்க. கோபத்தை தவிர்த்து பாக்கி இருக்கிற விஷயங்கள் இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த போகும் இடம் வெகு தூரம் இல்லை, போய்கிட்டே இருங்க, பார்த்தரலாம். எண்டு காடை பார்க்காம விடுறதில்லை சார். ஒரு கை பார்த்தர்றது அப்படின்னு சிங்கம் ஒன்று புறப்பட்டதே எனக்கு பாதை புரிஞ்சிருச்சு, போற இடம் தெரிஞ்சிருச்சு. நான் கும்பராசி நேயர்கள் மாதிரி தடுமாற மாட்டேன், தெளிவா அடிப்பேன், உட்கார்ந்த இடத்துல இருந்தே அடிப்பேன். யாருன்னு மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பிற்பகலுக்கு அப்புறமேலே 2 சந்தோஷமான செய்தி மீனராசி நேயர்களுக்காக உண்டு. வரவேற்பு அப்படிங்கிறது காரியங்கள்ல பெரிய அளவுக்கு இருக்கும். தனி தவளு தனி தவளுன்னு தனி ஒருவன் காரியம் சாதிக்க வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவீங்க. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மலேசியாவிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.